ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னைய வீடியோ என்னென்னா, ஒரு பொருளை வச்சு ரெண்டு விதமான ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க. மொதல் வீடியோ என்னங்கிறது பார்க்கலாம். இன்றைய வீடியோ வந்து விரத நாளில் நம்ம வந்து எப்படி வெங்காயம் தக்காளி பூண்டு சேர்க்காம குழம்பு வைக்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல்ல பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் துவரம் பருப்பும் பாசி பருப்பையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு. எப்பவும் குழம்புக்கு இந்த மாதிரி தான் நான் தாளிப்பேன். அது மாதிரி அந்த பொருளெல்லாம் போட்டு நல்லா வறுபட்ட உடனே ஒரு பெரிய கேரட் ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட் வதங்கின உடனே நான் ஒரு பெரிய சைஸு சவு சவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு காயும் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம எந்த பொருளுமே சேர்க்கணும். இன்றைக்கி நான் மிளகாத்தூள் கூட சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல. இன்றைக்கி பச்சை மிளகாய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். அரிசி கழுவுன தண்ணியில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்ட பிறகு நல்லா கலக்கி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஒரு பக்கம் நம்ம இந்த துவையலுக்கு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு இதோட வந்து நம்ம இப்போ சவு சவு தோல் போட்டுக்க போகிறோம். காய் குழம்புக்கும் தோல் துவையலுக்கும் ரெடி பண்ண போகிறோம். தோல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து துவையல் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி எடுத்தாச்சு, தனியாக எடுத்து வச்சுருவோம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து மிளகாய் நல்லா வறுபட்ட பிறகு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பு இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, எந்த உளுத்தம் பருப்பாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இதில் வந்து ஊற வச்ச புளியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வறுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையும் போட்டுட்டு கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் புளி தண்ணி சேர்த்து அரைக்கும் போது காலையில் அரைச்சாலும் நைட்டு வரைக்குமே வீணாகாமல் இருக்கும் இந்த துவையல். தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த 3 பொருள் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இதில் வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா பாசி பருப்பு சேர்த்துருக்கிறதால குழம்பு நல்லா கெட்டிப்பட்டுடும். ஆறுன பிறகு குழம்பு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் சாம்பார் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக விரத நாளாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கருவேப்பிலை மல்லியை போட்டுட்டு இறக்கிடலாம். இப்போ சாப்பாடு பரிமாறலாம். ஃபஸ்ட்டு துவையல் வச்சுக்கலாம். அடுத்து சாப்பாடு போட்டுக்கலாம். சுட சுட சாதத்தில் இந்த பச்சை மிளகாய் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு விரத நாளுமே இந்த பச்சை மிளகாய் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க அமாவாசை விரதத்துக்கு இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பும் நான் சொன்ன டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.